தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நிர்வாகிகள் என்று ஒரு பெரிய லிஸ்டே இருக்கிறது. நம்முடைய நிர்வாகிகள் அனைவரும் கொஞ்சம் முன்னாடி வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்கிறது, அதனால் கொஞ்சம் முன்னாடி வாங்க, எல்லாரும் வந்துருங்க. கீழே நிறைய நிர்வாகிகள் இருப்பதாக தகவல் இருக்கிறது. கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் மேலே வந்துருங்க, ஒரு 5 நிமிஷத்துக்காக வேண்டி வாங்க, மேலே வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் 5-6 வருஷமாக ஜி இங்கே இங்கே ஆ ஜி இந்த பள்ளி உருவாகுவதற்காக வேண்டி பல முயற்சிகள் எடுத்து பல சிரமங்கள், அது அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பட்டவங்களுக்கு தெரியும் என்று சொல்லுவார்கள் இல்லவா, அது மாதிரி பல சிரமங்கள் எடுத்திருக்கிறார்கள். இந்த விழாவில் ஒரு சின்ன சிறப்பு அவர்களை கௌரவிப்பு என்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் ஒரு துண்டு போடப்படுகிறது. முதல் முறையாக ஷரீஃபுத்தீன் கௌரவ தலைவராக இருக்கிறாங்க நம்ம பள்ளியுடைய. தஸ்தகீர் அவர்கள் முன்னாள் செயலாளராக இருக்காங்க. அவங்க வாங்க வந்துருங்க. ஜி உட்காந்துருக்காங்களா? அப்படி அப்படி நில்லுங்க ஜி, அப்படி நில்லுங்க. நம்முடைய பள்ளியின் முத்தவல்லி தாவுல் பாய் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. சர்தார் ஹுசைன் துணை முத்தவல்லி அவர்களுக்கு கொஞ்சம் அப்படி வாங்க. நம்முடைய பள்ளியின் செயலாளர் சிராஜுத்தீன் பாய் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ராஜா மைதீன் அவர்களுக்கு இந்த பள்ளியின் பொருளாளராக இருக்கக்கூடிய ராஜா மைதீன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. திப்பு சுல்தான் பாய் அவர்கள் துணை செயலாளராக இருக்கிறாங்க, அவங்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. நம்முடைய பள்ளியில் ஆதம்கனி ஹாஜியார் அவர்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஜி கொஞ்சம் அப்படி வாங்க. ஒரு வார்த்தை சொல்கிறீங்களா? நம்முடைய பேரூராட்சியின் தலைவர் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
திமுகவுடைய நிர்வாகிகள் அனைவரும் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு வருகை வருகை என்று வரவேற்பு தெரிவிக்கப்படுகிறது. G G G. கனி ஹஜார் வந்தாங்களா? அது காதர் மைதீன் பாய் பட்டறை. அதே போல பேர் சொல்கிற வேகமாக கொஞ்சம் அப்படி வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். ஜாஃபர் பாய் அவர்கள், ஹுதா பக்ஷ் பாய் அவர்கள், சர்தார் முஹம்மது சர்தார் வாட்டர் can, Shahul Hameed மாமு அவர்கள், ஃபாரூக் போங்க முன்னாடி போங்க, முகமது இஸ்மாயில், ஜமால் முகமது ஹாஜி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, வேகமாக வாங்க. காதர் மைதீன் எங்க? காதர் மைதீன் பாய் மேஸ்திரி வேலை ஜி. தஸ்தகீர் திருச்செங்கோடு, முஸ்தபா திருச்செங்கோடு, காதர் பாஷா பாய் பள்ளிப்பாளையம், சாதிக் பாய் நம்ம பள்ளியின் மோதினார் முஅத்தின், சஃபியுல்லா நம்ம பள்ளியில் 30 மெம்பர்களை நிர்வாகிகளாக பொறுப்பெடுத்திருக்கிறோங்க ஜி. ஷஃபியுல்லா, சுல்தான் பாஷா லைப்ரரி அவர்கள், ஷமீல் ஃபைரோஸ், கொஞ்சம் அப்படி வேகமாக வாங்க. அன்வர் சார், அஜீப் கான், சலீம், G G G அவங்கள ஷாகுல் ஹமீத், நூல் ஷாகுல். நம்ம ஊரில் நிறைய ஷாகுல் ஹமீது இருக்கிறாங்க. இதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பட்டப்பெயர் கொடுக்க வேண்டியது இருக்குது. முகமது ரஃபி ராசிபுரம். இப்படி நின்று சொல்லுங்க, ஞாபகப்படுத்துங்க. முகமது ரஃபி ராசிபுரம் பண்ணக்கடை, மன்சூர் பாய் நம்முடைய பள்ளியின் முன்னாள் நிர்வாகிகள் சொல்லி நம்முடைய முன்னாள் முத்தவல்லி அவர்கள் அப்துல் காதர் அவர்கள் இங்கே இருக்கு ஜி, இங்கே வாங்க. நம்ம அபுதாயிர் ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். நம்முடைய முன்னாள் பொருளாளர் ஷாகுல் ஹமீத் பையா அவர்கள். முஸ்தபா புளிய மரம், அது யாருங்க? வாங்க, உள்ள வாங்க. தாவுல் டிரைவர் ஹுசைன், நம்முடைய பெருமா கொண்டப்பட்டியுடைய முக்கியமாக சொல்லப்படுகின்ற ஹாஜி பி முகமது ஹாஜி அவர்களுக்கு பொன்னாடைப்படுத்தப்படுகிறது.
மஸ்தானோட அத்தா பேர் என்ன?
இளைஞர் ஜமாத் இருக்காங்க, பேர் லிஸ்ட்டில் கூப்பிட்டு கொடுத்துருப்பாங்க, பின்னாடி போட்டுருவோம் இன்ஷால்லா.
ஆமாம், அப்துல் காதர். இவர் பேர்
ஜி
ராகுல்.
முக்கியமான ஒரு நபரை விட்டுட்டோம். நம்முடைய இந்த மண்ணின் மைந்தர் என்று சொல்லக்கூடிய மஸ்தான் மௌலானா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படும். முன்னாள் நம்ம பள்ளியின் செயலாளர் முஸ்தபா அவர்களையும் அழைக்கிறோம். ஹசரத் முஸ்தபா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. நம்முடைய இளைஞர் ஜமாத் பெரிய ஜமாத்தாக இருக்கிறது. அவருடைய லிஸ்ட்டு இதில் சரியாக வரல. இன்ஷால்லா அவர்களுக்கு இன்ஷால்லா அனைவருக்கும் பொன்னாடை பொருத்தப்படும். வெண்ணந்தூர் இமாம்கள் அப்படி எந்திரிச்சு அப்படி வாங்க இன்ஷால்லா. ஷேக் பீர் அலி ஹசரத் அவங்க, ரஃபி ஹசரத் அவங்க, இதே போல் இன்னொரு ஹசரத் பேர் என்ன? வெண்ணந்தூரில் வரலையா? வாங்க வாங்க இன்ஷால்லா. ராசிபுரம் இமாம் உமர் முக்தார் மௌலானா அவங்க வாங்க இன்ஷால்லா. ஜலகண்டாபுரம் உடைய இமாம் அப்துல் ஹக்கீம், அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ ஜி ஜி ஓமலூர் ஜோதி, ஓமலூர் ஜோதி பஷீர், ஜோதி சில்க்ஸ் பஷீர் ஹாஜியார் அவங்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
ராசிபுரம் முஸ்தபா
ராசிபுரம் முஸ்தபா ஹாஜியார் அவங்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. போட்டுடலாம்.
முகமது பிலாலி.
அடுத்து
ஓமலூர் ஹாஜா மஹித்தீன், ஓமலூர் ஜாமியா மஸ்ஜிதுடைய இமாம் ஹாஜா மஹித்தீன் அவங்களுக்கும் ஹசரத் அவங்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
பாபு அஜய் அப்படியே
உஸ்தான் ஹஜரத். அப்போ சரி. நம்முடைய பள்ளியின் கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய கௌரவ தலைவராக ஷரீபுத்தீன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அசாருத்தீன், அசாருத்தீன், ஓமலூர் அசாருத்தீன் மௌலானா அவங்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
பிலாலி போட்டாச்சு.
வாங்க.
இங்க இருக்க அந்த பிலாலி.
ராசிபுரம் பாபு ஹாஜியார் அவங்களையும் வரவேற்கப்படுகிறது. வாங்க, அவங்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. வேற
சமியுல்லா, TKM Samiullah, TKM Samiullah.
TKM Samiullah அவர்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ்.
இது ராசிபுரம் மாஸ்டர் சாப்.
ராசிபுரம் மாஸ்டர் சாப் அவங்களுக்கும் வரவேற்பு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அங்கேயே அங்கேயே கொண்டு போயிருங்க, யாரோ ஒருத்தர் போங்க.
சொல்லியாச்சு.
Ayesha steel Shihabuddin, Ayesha steel Shihabuddin.
யாராவது நிர்வாகிகள் பாருங்க.
Ayesha Shihabuddin,
Ayesha steel,
Ayesha steel Shihabuddin அவர்களை அழைக்கிறோம். அவர்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இமாம்கள் கலங்கானி முத்தவல்லி சாஹிப் அவர்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பக்கத்து மொஹல்லாக்கள்லேருந்து பல ஊர்களிலிருந்து முத்தவல்லிகள் நிர்வாகிகள் வந்திருப்பீங்க. அவர்கள் இருந்தால் கொஞ்சம் அப்படி மேடைக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம பள்ளியின் சார்பாக இந்த மதரசா ரஹ்மானியா ட்ரஸ்ட் போர்டின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படும். எங்களுக்கு தெரியாது என்ற அடிப்படையில் பொதுவாக சொல்லப்படுகிறது. வாங்க இன்ஷா அல்லாஹ் வாங்க.
குமாரபாளையம் யாரு? குமாரபாளையத்துடைய முத்தவல்லி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
வேற யாரும் நிர்வாகிகள் வந்திருந்தா கூப்பிட்டுருங்க. தௌஃபிக் முல்லா, தௌஃபிக் முல்லா,
அது யாரு?
50 டவல்
தௌஃபிக் மல்லாய்.
தௌஃபிக் முல்லா உங்க ஊருக்காரங்க தானே?
ஆமாம்,
250 டவல் வாங்குறது போத்தல் எல்லாத்துக்கும் போய் இது பண்ணலாம்.
ஆ மாஷா அல்லாஹ்.
படிப்பு பள்ளி இமாம்கள் மற்றவள்ளிங்க
ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் 10 நாள், எல்லா குடும்பத்துக்கும் 10 நாள், மிச்சம் ஒரு 50 டவல் மிச்சமாகும்.
கொடுத்துடலாம்.
250 ஊரில்
சொல்லுங்க சொல்லுங்க.
2000 பேர்த்துக்கு எல்லாம் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு.
ஜலகண்டா.
எல்லாத்துக்கும் தர முடியுமா?
மாஷா அல்லாஹ்.
ஜலகண்டாபுரத்துடைய முத்தவல்லி அவர்களுக்கும் அவர்களை கண்ணியத்தோட வரவேற்கப்படுகிறது. வாங்க கொஞ்சம் முன்னாடி இன்ஷால்லா. அவர்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அனீபசரத்துக்கு முன்னாடி பொறுத்த
மகுடஞ்சாவுடைய முக்கியஸ்தர்கள் வாங்க. பாபாபாய் அவர்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
சரி.
என்ன போனா? ஆ ஆ ஆ
இலியாசு நூறானி
ஆ இன்ஷால்லா இன்ஷால்லா வந்த பிறகு கூப்பிட்டு.
குமாரபாளையம் ராஜா பாய்.
குமாராபாளையம் ராஜாபாய் அவங்க இருக்கிறாங்களா? வாங்க, அப்படியே வந்துருங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
சீக்கிரம் வர சொல்லு.
போனா நீங்கள் கூட அங்கே போயிருங்க. ஆ, அவங்களுக்கு தான்.
ஹஜரத், உங்க இளைஞர்களுக்கு கொடுத்துடலாம்.
ஆ,
டக்கு டக்குன்னு அங்கேயே நின்று போட்டு விட்டுறலாம். 2-3 உலமாக்கள்.
இளைஞர் குரூப், இளைஞர் ஜமாத்துன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ஜமாத் இருக்குங்க நம்ம ஊரில். அவர்கள் பாருங்க, ஒரே கலரில் ஒரே ட்ரெஸ் போட்டிருப்பாங்க பாருங்க. மாஷா அல்லாஹ், இளைஞர்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அசர்த்தமாக பொறுப்படுத்துங்க அப்படி இன்ஷால்லா. வேகமாக, டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்கிறது இன்ஷால்லா. கொடுத்தாச்சா? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
31 பசங்க நிர்வாகத்தில் எல்லாம் வசூலுக்கு போனாங்க.
இவர் பள்ளியின் மதரசாவின் மிகப்பெரும் சேவகர்கள்.
எல்லா ஊருக்கும் போனாங்க.
இந்த பள்ளிக்காண்டி பாடுபடக்கூடிய நிகழ்வுகளில் எங்கே கூப்பிட்டாலும் தாராளமாக வர தயாராக இருந்தவர்கள். பள்ளிவாசல் வசூல் விஷயமாக அல்லது பள்ளிவாசல் சுத்தம் பண்ற விஷயமாக, பள்ளிவாசல் பராமரிக்கும் என்ற விஷயமாக நிறைய விஷயங்களில் ஈடுபட்ட வாலிபர்களுக்கு இன்னைக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. வீரபாண்டி திமுகவுடைய வீரபாண்டி ஒன்றிய செயலாளர் சதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
ஓகே. ஆ, நல்லது. நல்லா கொஞ்சம் எஸ்ஆர்எம் இது பண்ண நிறைய கூட ரெண்டு ஆளுமா சரி, நான் அன்னைக்கு ஏற்கனவே இந்த மாதிரி மூணு ஃப்ரீயாக பண்ணி நல்லா
வாலிபர்கள், இளைஞர் ஜமாத் அனைவர்களும் பொண்ணா
ஆ சரி. ஆ சொல்லி தகவல் ரொம்ப நல்லா
அல்லாஹ் தாலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. அனைவருடைய உள்ளங்களை மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவானாக. இதற்கு பிறகு முக்கியமான
முத்தவல்லிக்கப்பட்டோம்.
போட்டாச்சு போட்டாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக மிக முக்கியமான இரண்டு நபர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கௌரவிக்கப்படுகிறது. அதை கண்ணியத்திற்குரிய சொல்முரசு ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் கௌரவிப்பார்கள். முதலாவதாக இந்த பள்ளியினுடைய முத்தவல்லி கண்ணியத்திற்குரிய தாவுல் சாஹிப் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நாரே தக்பீர். அடுத்ததாக நம்முடைய பள்ளியினுடைய தலை சிறந்த இமாமாக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய ஹனீஃப் மஹ்லரி ஹசரத் அவர்களுக்கு, மதாஹிரி ஹசரத் அவர்களுக்கு கரியம் செய்யப்படுகிறது. நாரே தக்பீர். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ். அடுத்து
நம்முடைய பள்ளிப்பாளை முத்தவல்லி அவர்களுக்கும் பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். நிறைய நபர்கள் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இங்கே கண்ணியப்படுத்தப்பட்டவர்கள் மட்டும்தான் கண்ணியத்திற்குரியவர்கள் என்பது அல்ல கருத்து. எல்லோருமே கண்ணியத்துக்குரியவர்கள் தான். அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹனுடைய கிருபையினால் வாழ்த்துரைக்கான பகுதிகள் நிறைவு பெற்றுவிட்டது. இப்போது வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. அதிலே துவக்கமாக நமக்கு மத்தியிலே சிறப்புரையாற்றுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய ஒரு 5 நிமிஷம்.
சிறப்புரையாற்றுவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய மௌலவி அல்ஹாஜ் அப்சலுல் உலமா, எங்களுடைய ஆசிரிய பெருந்தகை, நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரிய பெருந்தகை சொல் முரசு எம் முஹம்மது அபுதாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய பள்ளியினுடைய முத்தவல்லி கண்ணியத்திற்குரிய தாவுல் சாஹிப் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக நமக்கு வாழ்த்துரை வழங்கியவர்களில் MSK அப்படியா மஸ்ஜிதி சேவை குழுவினுடைய நிறுவனர் அல்ஹாஜ் சையத் இப்ராஹிம் ஹாஜி அவர்களுக்கு கண்ணியப்படுத்தப்படுகிறது. நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். அடுத்ததாக நமக்கு வாழ்த்துரை வழங்கிய வாழப்பாடி மஸ்ஜிதினுடைய கண்ணியத்திற்குரிய பேஷிமாம், சேலம் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் செயலாளர் சலாஹுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். அடுத்ததாக நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சுல்தானியா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் கண்ணியத்திற்குரிய மௌலவி அப்சல் உலமா அல்ஹாஜ் முஹம்மது பிலாலி MA ஹசரத் அவர்களுக்கு கண்ணியப்படுத்தப்படுகிறது. நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். அடுத்ததாக நம்முடைய அம்மாபாளையம் பள்ளிவாசலினுடைய பேர் நம்முடைய அம்மாபாளையம் பள்ளிவாசனுடைய கண்ணியத்திற்குரிய இமாம் மௌலவி அல்ஹாஜ் VA Muhammad Ibrahim Makhdoomi ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய பீர் முகமது ஹாஜியார் அவர்கள் சால்வை போர்த்தி கண்ணியப்படுத்துவாங்க.
கீழே இருக்கிற நம்முடைய நிர்வாகிகள் அனைவரும் மேலே வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எடப்பாடி நவாபு பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் கண்ணியத்திற்குரிய மௌலவி அல் ஹாஃபில் ஹாஜ் எஸ் முகமது முபாரக் சிராஜி ஹசரத் அவர்களுக்கு ஹாஜியார் அவர்களே கண்ணியப்படுத்தும்.
எடப்பாடி.
நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். அடுத்ததாக வரவேற்புரை நிகழ்த்திய கண்ணியத்திற்குரிய நம்முடைய சேலம் மண்டலத்தினுடைய முஆவின் ஹசரத் அவர்கள் ஹசன் அலி ஹசனி ஹசரத் அவர்களுக்கு ஹாஜியார் அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். அடுத்ததாக நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய மௌலவி ஹாஃபிஸ் காரி இலியாஸ் நூரானி ஹசரத் அவர்களுக்கும் கண்ணியப்படுத்தப்படுகிறது. நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். அடுத்ததாக இந்த நிகழ்வினை சிறப்பான முறையிலே வலையொலி வழியாக காணொலியாக சமர்ப்பித்து கொண்டிருக்கக்கூடிய Sunnath Jamath Media வினுடைய நிறுவனர் அம்மாப்பேட்டை பள்ளிவாசலுடைய இமாம் ஜியாவுத்தீன் தாவூதி ஹசரத் அவர்களுக்கு கண்ணியப்படுத்தப்படுகிறது. நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இந்த கௌரவிப்பு இன்ஷா அல்லாஹ் மஜ்லிஸில் இருக்கக்கூடிய உலமாக்கள், இந்நாள் முன்னாள் நிர்வாகிகள் எல்லாமே கொஞ்சம் முன்னே வந்துருங்க. நம்முடைய இந்த அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சேலம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய மௌலவி அல்ஹாஜ் அஷேக் எங்களுடைய ஆசிரிய பெருந்தகை நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய மூத்த பேராசிரிய பெருந்தகை ஏ அப்துல் மாலிக் ரஷாதி ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அனைவரின் சார்பாகவும் கௌரவிப்பதோடு அவர்களுக்கு நினைவு கேடயம் ஒன்றையும் இந்த இடத்திலே நம்முடைய இளம்பிள்ளை நிர்வாகத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. ஹஜர் அது எடுத்து கொடுங்க ஜமாத்துல் உலமா. கொஞ்சம் எல்லாரும் சேர்ந்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஹஜர் அல்ஹம்துலில்லாஹ். ஜமாஅத்துல் உலமா சிறந்த சேவைகளை செயலாற்றி வருவதற்காக வேண்டி அதை ஊக்கப்படுத்தும் விதத்தில் இந்த இடத்திலே இந்த நினைவு கேடயம் வழங்கப்படுகிறது. அதே போல அடுத்து ஒரு மிக முக்கியம், இதையும் எல்லாருமே சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாம் மஜ்லிஸில் வச்சு கண்ணியப்படுத்தணும். சேலம் தமிழ் மாநில இமாம்கள் பேரவையை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய சிறந்த வழிகாட்டி தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தலைவர் முகமதுபுரா மஸ்ஜிதினுடைய தலைமை மிக்க தகுதிமிக்க தலைமை இமாம் எம்ஜி ஷிஹாபுத்தீன் மஹ்லரி ஹசரத் அவர்களை கௌரவித்து நினைவு கேடயம் வழங்கப்படுகிறது.
நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து கௌரவிக்கப்படக்கூடிய நபர்களினுடைய அந்த நிகழ்வுகளை நம்முடைய பள்ளியினுடைய கண்ணியத்திற்குரிய இமாம் ஹனீஃப் முலாஹிரி ஹசரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் இப்போது நடத்துவார்கள். மேடையிலே இருக்கக்கூடிய உலமாக்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த நிர்வாகிகளை இன்ஷா அல்லாஹ் கண்ணியப்படுத்துவாங்க.
கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய
நிர்வாகத்தின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது.
ஓமலூர் காசி சார். காசி.
நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். கண்ணியத்திற்குரிய ஓமலூர் காஜி சாஹிப் அவர்களுக்கும் நிர்வாகத்தின் சார்பாக கௌரவம் செய்யப்படுகிறது. நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம்முடைய தமிழ்